பாரு, நான் கட்டின்னு வந்ததும் சரியில்லை, அது பெத்ததும் சரியில்லை. எப்படி ஆடி இருக்குது பேர். பைத்தியக்கார குடும்பமா இருக்கும் போல இருக்குது எங்க குடும்பம். வாடா தம்பி, போவ வெறுப்பேத்தந்து போதும்.
லட்டு, என்ன யோசிக்கிற?
வாழ்க்கையானாலும் வாட்ஸ்அப் ஆனாலும் எல்லோரும் பார்க்கறது நம்மளோட ஸ்டேட்டஸ் தாங்க.
உன்னோட படிப்பை மட்டும் யாராலும் புடுங்க முடியாது ப்ரோ.
என் படிப்பை வச்சு என்னாலேயே ஒன்னும் புடுங்க முடியல ப்ரோ.
கஷ்டம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் நீங்க எப்போ சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா இருக்கணும். அப்பதான் பாத்துக்கிட்டு இருக்கவன் காண்டாய் செத்து போயிடுவான்.
தண்டச்சோறு தண்டச்சோறுன்றாங்களே, அதுல எந்த குழம்பு ஊத்தி சாப்பிட்டா நல்லா இருக்கும்? கடல்ல விழுந்த குண்டூசிய தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒண்ணுதான் போல. கடைசி வரையும் கிடைக்கவும் கிடைக்காது, எங்க தொலைச்சோனும் தெரியாது. நம்ம பெத்ததுங்களோட ஷாப்பிங் பண்ணும்போது குறிப்பா இந்த இடத்துல நான் சொல்ற நாலு விஷயத்த மறந்துருங்க. வெக்கம், மானம், சூடு, சொரணை. ஏன்னா இந்த இடத்துல ஒரு சம்பவத்தை பண்ணி விடுவானுங்க பாரு, அதுல கடையே நம்மள கேவலமா வேடிக்கை பார்க்கும். அப்போ தோணும், குழந்தைய பெத்துட்டா தூக்கத்தை மட்டும் இல்ல, எல்லாத்தையும் மறந்துடணும், இல்லைன்னா கன்ஃபார்ம் பரலோகம் தான்.
நமக்கு நடிக்கவும் தெரியல, நம்ம கிட்ட யார் நடிக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்கவும் தெரியல.
மிஸ், நேத்து நைட் எனக்கு ஒரு பயங்கரமான கெட்ட கனவு வந்துச்சு மிஸ். ஏன், ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிற மாதிரி கனவு கினவு கண்டு தொலைச்சிட்டியா? அவ்வளவு மோசமான கனவெல்லாம் இல்ல மிஸ்.
யோ, என்ன கல்யாணம் பண்ணிட்டு வந்தது உன் வீட்டு வேலையெல்லாம் செய்யறதுக்கு வீட்டு வேலைக்காரியா தான் என்ன கல்யாணம் பண்ணிட்டு வந்தியா?
நீ ஏன் அப்படி நினைக்கிற? நாளையிலேருந்து வீட்டு வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ஆஃபீஸ் வேலையெல்லாம் நீ பார்த்துக்க.
சரி, நாளையில இருந்து நான் சம்பாதிக்க போறேன், நீ வீட்டு வேலையெல்லாம் பாத்துக்க.
அப்புறம் ஒரு விஷயம், நீ ஆஃபீஸ் போய் வேலை செய்கிறதால அந்த சம்பளத்தை வச்சு தான் வீட்டு வாடகை, கரண்ட் பில்லு, மளிகை பாக்கி, பால் பாக்கி, டிவிக்கு ரீசார்ஜ், உன் ஃபோனுக்கு ரீசார்ஜ், என் ஃபோனுக்கு ரீசார்ஜ், கல்யாணம், காது குத்து, கருமாதி, இது எல்லாத்துக்கும் மொய் நீ தான் வைக்கணும். அப்புறம் உன்னுடைய பியூட்டி பார்லர் செலவு, வாரத்துக்கு ரெண்டு தடவை புடவை எடுக்கிறியா அந்த செலவு, பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸு, முடி வெட்டுறது, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது எல்லாம் அந்த சம்பளத்தை தான் நீ பார்த்துக்கணும். அப்புறம் வீட்டுக்கு தேவையான பொருளை நான் வேணாம் வேணாங்க நீ வாங்கி போட்ட பார்த்தியா, அந்த பொருளுக்கு இஎம்ஐலாம் நீ தான் கட்டணும். அப்புறம் என் பேரில் நான் வாங்கி வச்சிருக்க கடனுக்கு மாதம் மாதம் நீ தான் வட்டி கட்டணும். அது மட்டும் இல்லை, உங்கள் அப்பா அம்மாவுக்கு எனக்கு தெரியாமல் பணம் அனுப்புறீல, அந்த பணமும் உன் சம்பளத்தை தான் அனுப்பிச்சிக்கணும்.
ஏங்க, டீ கேட்டீங்கல்ல, இருங்க டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
நான் டீ கேட்கவே இல்லையே.
இல்ல, நீங்க கேட்டீங்க. இருங்க, ஃபில்டர் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
போடி, வீட்டை விட்டு வெளியே போடி. வீட்டில் ஒரு வேலை செய்ய தெரியல, குழம்பு வைக்க தெரியல, சோறாக்க தெரியல, துணிமணி துவைக்க தெரியல, எல்லா வேலையும் நானே செஞ்சு தருவேன்னு பார்த்தியா? ஒழுங்காக உங்கள் அப்பாவுக்கு ஃபோனை போட்டு வந்து கூட்டிகிட்டு போக சொல்லு.
Hello, police station. எங்கள் மாமியார் வீட்டில் என்னை வரதட்சணை கேட்டு என்னை ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க. எனக்கு ஏதோ ஒன்றுன்னா எங்கள் மாமியார், எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் மாமனார் தான் காரணம்.
இதுக்கெல்லாமா போலீஸ் ஃபோன் பண்ணுவ? உனக்கு எந்த வேலையும் செய்ய தெரியலன்னு நான் செய்கிறேன், இல்லைன்னா உனக்கு சொல்லி தரேன். உனக்கு விதவிதமாக ஆக்கி போட்டு நான் உன்னை ராணி மாதிரி பார்த்துக்கிறேன். உனக்கு என்ன குறைனாலும் என்கிட்ட சொல்லு. வீட்டில் ஏதாவது ஒன்றுன்னா பேசி தீர்த்துக்கலாம். இப்படிலாம் பண்ணக்கூடாது. இந்த சின்ன பிரச்சனைக்காகலாம் அவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணக்கூடாது. இரு, உனக்கு பிரியாணி செஞ்சு எடுத்து வரேன்.
மாமா.
பாப்புல, யார் இது?
என் ஃப்ரெண்டு மாமா.
பேர் என்னம்மா?
அஞ்சனா.
அது என்ன 5 நாள் 4 நாள் 8 நாள் கஞ்சத்தானம்மா? 100 200 500 வைக்க வேண்டியதானே?
யோ, நேற்று நான் எங்கள் அம்மா வீட்டில் இருந்தேன்ல, அப்போ நான் உனக்கு ஃபோன் பண்ணேன், நீ எடுக்கல.
அதான் நான் வேலையாக இருந்தேன்ல.
அதான் விடு. அப்புறம் ஃபோன்லாம் நோண்டில, ஸ்டேட்டஸ் போட்டியில?
நல்லா இருந்தது, ஸ்டேட்டஸ் போட்டேன்.
அது எனக்கு தேவையில்லாதது. அந்த ஸ்டேட்டஸ் போடும்போது மேலே நான் ஃபோன் பண்ணியிருக்கேன்னு காமிக்குது இல்லை உனக்கு? அப்புறம் ஏன் நீ எனக்கு ஃபோன் பண்ணல? அப்புறம் நானா ஃபோன் பண்ணக்கப்புறம் தான் நீ ஃபோன் அட்டன் பண்ணி பேசுற.
அதான் பேசிட்டோம்ல, அப்புறம் என்ன?
ஐயோ, நான் தமிழ்ல தான் பேசுறேன். நான் சொல்றது புரியுதா இல்லையா உனக்கு? புரியுதா இல்லையா? நேற்று நீ எங்க அம்மா வீட்டுல இருந்து நான் ஃபோன் பண்ணனா இல்லையா?
அதான் நான் வேலையாக இருந்தேன்ல.
அது சரி, அதுக்கப்புறம் நீ ஃபோன் நோண்டி இல்ல, ஸ்டேட்டஸ் போட்டி இல்ல, அப்ப என் ஃபோன் வந்து மேல தெரிஞ்சது இல்ல, நீ ஏன் எனக்கு ஃபோன் பண்ணல? அப்புறம் நானா ஃபோன் பண்ணக்கப்புறம் தான் நீ ஃபோன் எடுத்து பேசுற.
அதான் நான் பேசிட்டோம்ல, அப்புறம் என்ன?
ராஜா தங்கம், ராஜா, நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா? நேற்றுக்கு எங்க அம்மா வீட்டுல இருந்து நான் உனக்கு ஃபோன் பண்ணேன், நீ எடுக்கல.
அதான் வேலையாக இருந்தேன்ல.
வேலையா இருந்த அதை விடு. அதுக்கப்புறம் நானா ஃபோன் பண்ணக்கப்புறம் தான் நீ எடுத்து பேசுற.
ஏய், அதான் பேசிட்டோம்ல, அப்புறம் என்ன?
ஸ்டூடெண்ட்ஸ் யாரெல்லாம் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்க்கு போறீங்க? மிஸ், நான் கராத்தே கிளாஸ் போறேன் மிஸ். கராத்தே ஏன் சூஸ் பண்ண? மிஸ், வேற எந்த கிளாஸ் போனாலும் எங்க அம்மா கூடவே வந்து டார்ச்சர் பண்றாங்க மிஸ். கராத்தே கிளாஸ் போனா வரமாட்டேன்னு சொன்னாங்க, டக்குன்னு சேர்ந்துட்டேன் மிஸ். மிஸ், நேற்று நீங்க ஹோம்வொர்க் கொடுத்த சம் வீட்டில் போட்டு பார்த்தேன் மிஸ், ஆன்சர் வரவே இல்லை மிஸ். ஆன்சர் வரல. ஆனா மழை வந்திருக்குமே. என்னன்னு சொல்றீங்க? என்னைக்கு இல்லாம புதுசா ஹோம்வொர்க்லாம் பண்றீல, அதனால தான் கேட்டேன். மழை கொட்டி இருக்குமே. நம்மளை திருந்தவே விட மாட்டாங்கப்பா.
ஏம்மா இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை. தோசை மாவு தான் வீணாக போகும். சொன்னா கேளு, ஒரு பாக்கெட்டு தோசை மாவு 30 ரூபா விற்கிது.
என்னங்க உங்களுக்காக தான் ஆட்டின் ஷேப்ல தோசை ஊத்துறேன். ஆட்டின் ஷேப்ல தோசை வேணுமா வேணாமா?
எனக்கு வேணாம்மா, எனக்கு வேணான்னு தான் நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே. நீ நார்மலாக தோசை ஊற்றுனாலே நல்லா இருக்காது, இதில் இது வேறயா?
என்னங்க நீங்க இப்ப இப்படிதான் சொல்லுவீங்க. ஆட்டின் ஷேப்ல தோசையை பார்த்தோன்னே வேணாம்னு சொல்ல மாட்டீங்க. இன்னும் 4 பாக்கெட் மாவு வாங்கிட்டு வாங்க போங்க.
இன்னும் 4 பாக்கெட் இல்லை, இன்னும் 40 பாக்கெட் வாங்கிட்டு வந்தாலும் உனக்கு ஆட்டின் சேப்பில் தோசை வராது. சொன்னா கேளு, விட்டுரு.
யோ, இங்க உட்காந்து டிமோட்டிவ் பண்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத, எந்திரிச்சு போயா.
சரி விடு, நான் ஏஞ்சி போகிறேன். நான் போயிட்டா மட்டும் அப்படியே ஆட்டின் சேப்பில் வந்துடும் இவளுக்கு அப்படியே.
இன்னைக்கு ஆட்டின் ஷேப்ல தோசை ஊத்தாம விட மாட்டேன்.
வேலை செய்யறவனுக்கு மாசம் 10,000 சம்பளம்.
வேலை வாங்குறவனுக்கு மாசம் 40,000 சம்பளம். இது எந்த விதத்துல நியாயம்?
மாமா இன்னைக்கு சண்டே, கடைக்கு போயிட்டு மட்டன் 1 கிலோ, மீன் 1 கிலோ, காடை 4 புடிச்சிட்டு வந்துரு.
என்னடி கோழி கறியை விட்டுட்ட?
அதான் நம்ம பண்ணையில இருக்க.
என்ன நம்மள பாக்குறா?
இனி கடைக்கும் போக முடியாது, கறியும் வாங்க முடியாது.
ஏன் காசு இல்லையா?
நீ கறி திங்கிற ராசி இல்ல.
ஏன்?
ஏன்னா புரட்டாசி ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஏன் உணர புரட்டாசி மாசம் கறி திங்க கூடாதா?
தான் கொடுக்கணும். உங்களுக்கு எப்படி சார் தோணுச்சு?
மூஞ்சி சார் மூஞ்சி. சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டு விடணும் போல தோணும்.
போட்டு விடணுமா?
ஹெல்ப் பண்ண தோணும்னு சொல்ல வந்தேன்.
நான் நேத்து போர்டுல போட்ட சம்ம இப்ப நீ போய் போர்டுல போடு போ. இத கொஞ்ச நேரம் முன்னாடி சொல்லிருக்க கூடாதா மிஸ்? இப்பதான் போர்டு அழிச்சேன். அந்த சம் போர்டுல தான் இருந்துச்சு. அப்படியே விட்டு தான் நீங்க பாத்துக்கலாம். இப்ப என்ன வேற போய் சொல்லி டைம் வேஸ்ட் பண்றீங்க.
இந்த வீட்டில் நான் தான் ஆம்பளை. எல்லா விஷயத்துலையும் மூக்க நுழைக்காத. பொண்டாட்டி பொண்டாட்டியாக இருக்கணும். என் இஷ்டத்துக்கு தான் இங்கே நடக்கணும் சொல்லிவிட்டேன்.
ஏங்க சாரிங்க, இனிமே உங்க இஷ்டத்துக்கே எல்லாம் பண்ணலாங்க. சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் துணி துவைக்கிறீங்களா இல்ல பாத்திரம் கழுவுறீங்களா?
நான் துணி தான் துவைப்பேன்.
சோ ஸ்வீட். போங்க, பாய்.
அக்கா, அரியலூர்ல இருந்து திருச்சிக்கு எவ்வளோ நேரம்?
ஒரு நிமிஷம்யா.
ஒரு நிமிஷம் தானா?
பைத்தியக்காரன்.
ஒரு நிமிஷத்துல ஊரே.
தங்க விலை வேற ஏறிட்டே போகுதுங்க. நம்ம அக்கம் பக்கத்துல இருக்கவங்கலாம் டெய்லி ஏதோ ஒரு தங்க நகை வாங்கிட்டே இருக்காங்கங்க. எனக்கு ஒரு செயின் எடுத்து கொடுங்களேன்.
சரி வாங்கி தரேன். நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லு.
ஆ கேளுங்க கேளுங்க. கரெக்டா பதில் சொல்லிட்டா வாங்கி கொடுப்பீங்களா?
கண்டிப்பா.
ஆ கேளுங்க.
லாரி டிரைவரு ஒன் வேல போயிட்டு இருக்காரு.
ஆ
இருந்தாலும் அவரை போலீஸ் பிடிக்கல. ஏன்?
ஒன் வேல போனா போலீஸ் பிடிக்குமே. போலீஸ் பிடிக்குங்க.
பிடிக்கல, பதில் சொல்லு.
தெரியல.
நீங்க சொல்லுங்க பதில கமெண்ட்ல.
வச்சுட்டு எம்மா நேரம் உட்காந்துருக்குது, சாப்பாடு எடுத்துட்டு வா.
தோதோ வரேன் இருங்க. ஐயோ, ஒரே நேரத்துல நான் எம்மா வேலை செய்யறது? கொஞ்ச நேரம் பொறுக்க மாட்டீங்களா? இந்தாங்க சாப்பாடு, நீங்களே போட்டு சாப்பிடுங்க.
சாப்பாடு எடுத்துட்டு வர்றதுக்கு அம்மா நேரமா? குழம்பு எங்கடியே?
ஐயோ, இருக்கிற வேலையில குழம்பு வைக்கிறதே மறந்துட்டேங்க. இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி வெறும் சாப்பாடு சாப்பிடுங்க.
குழம்பு வைக்க மறந்துட்டியா? ஏன்டி வெறும் சாப்பாடு சாப்பிடறதுக்கு நான் என்ன வெள்ளைக்காரனா? இன்னும் 5 நிமிஷம்.
ஏம்ல சாமி கும்பிடு.
நான் கும்பிட வேண்டிய சாமியே நீங்க தாங்க.
அழகான மனைவி, அன்பான துணைவி அமைந்தாலே.
யோ, அதான் கஞ்சி தண்ணி ஊத்த வரேன்னு தெரியுது இல்ல, டக்குன்னு டைவ் அடிச்சு தப்பிக்கிறது இல்ல, லூசு பையன்.
டைவ் அடிச்சு தப்பிக்கணுமா? ஏன்டி டைவ் அடிச்சு தப்பிக்கிறதுக்கு நான் என்ன கெராத்தே மாஸ்டரா? ஊத்துனதுக்கு ஒரு சாரி கூட சொல்லாம போறா.
முருகமல காட்டுக்குள்ள விறகெடுக்கும் வேளையில தூரத்துல நின்னவர தூக்கி விட்டாகாதா.
அம்மா ஸ்ரீதேவி, இந்த வீட்லயா தான் இருக்க?
பரிகாரம் செய்ய வேண்டியிருக்குமா?
என்ன பரிகாரம் சாமி செய்யணும்?
வீட்டுல காசு இருக்கா?
இருக்கு சாமி.
எவ்வளவு இருக்கு?
ஒரு 10,000 வச்சிருக்கேன்.
நான் ஒண்ணு 100 ஆக்குவேன்.
அப்ப 20,000 இருக்கு சாமி.
களவாணி சிரிக்க கொண்டு வா.
ஹலோ,
எங்க ஒயின் ஷாப்ல குடிச்சிட்டு இருக்கியா?
ஒயின் ஷாப்னா சத்தம் வராதா? என்ன பேசுற?
அதான் நான் பார்த்தேன். எங்க இருக்க?
ஆபீஸ்ல.
வரும்போது பேம்பஸ் வாங்கிட்டு வா.
இன்னுமா பேம்பஸ் போடுற?
எனக்கு ஒரே தலைவலியா இருக்கே. மிஸ், நான் ஸ்கூலுக்கு வந்தா நீங்க தலைவலிக்குதுன்றீங்க, வீட்டுக்கு போனா அம்மா தலைவலிக்குதுன்றாங்க. உங்க தலைவலி எல்லாம் எப்பதான் மிஸ் போகும்? நீ வீட்டுக்கு போனதும் என் தலைவலி போயிரும், நீ ஸ்கூலுக்கு வந்ததும் உங்க அம்மா தலைவலி போயிரும்.
என்ன பத்தி புகழ்ந்து ஒரு பாட்டு பாடுடி.
நீ பொல்லாதவ, பொய் சொல்லுறவ, உன் நெஞ்சத்தில் வஞ்சங்கள் இருக்கிறவ, வீண் வம்புக்கும் சண்டைக்கும் செல்லுறவ, கை தட்டி வாய் மூடி யார் முன்னும் நீ நின்று ஆதாயம் தேடுறவ, அந்த வெங்காயம் போல் வாழ்பவ.
200 ரூபாய்க்கு முட்டை கொடுமா.
இருங்க வரேன். இந்தாங்க.
இது என்னம்மா பச்சை கலர்ல இருக்கு?
நம்ம கோழி முட்டை அப்படிதாங்க இருக்கும்.
சரி, மீதி முட்டை எங்கம்மா?
மீதியா? ஒரு முட்டை 200 ரூபாங்க.
பகல் கொள்ளையா?
பகலு கொல்ல. ஆமாங்க, பகல் கொல்லை தான்.
என்னம்மா காமெடி பண்றியா?
இது சாதாரண முட்டை இல்லைங்க, மூலிகை முட்டை.
அப்படின்னா?
ஊர்ல உள்ள கோழில என்ன திங்கும்?
அரிசி போட்டா திங்கும்.
நாங்க அத கூட போட மாட்டோம்.
அதான் உலகத்துக்கே தெரியுமே.
எங்க கோழி காடு ஃபுல்லா சுத்தி மூலிகையை தின்னுட்டு வந்து முட்டை போடும்.
நீ தீவனம் போட்டா நாங்க ஏண்டி காட்டை சுத்த போறோம்?
இந்த முட்டையை தின்னீங்கன்னா 3 நாளைக்கு வாய மூடுறி, உடம்பு தெம்பா இருக்குங்க.
விலை அதிகமா இருக்குமா?
விலைய பாக்காதீங்க, என் கோழி அமேசான் காட்டுல போய் மேய்ஞ்சிட்டு வருது.
நாங்க அரியலூர் காட்டையே பார்த்ததில்ல, எப்படி அடிச்சு விடுறா பாத்தியா?
அமேசான் காடு வெளிநாட்டுல இருக்கு.
அது வெளிநாட்டுல தான் இருக்கு. ஆனா அங்க இருக்க மூலிகை செடியை கொண்டு வந்து இங்க வச்சிருக்கேன்.
அமேசான் காட்டில் வெட்டி எடுக்கப்பட்ட
எடுத்துட்டியா? பொட்டு எடுத்துட்டியா? பொட்டு எடுத்துட்டியா? சந்தோஷமா? எங்க பொட்டுங்க? வை அம்மா வை பொட்டு வை. பொட்டு. என்ன?